இராஜபாளையத்தில் மாம்பழ விலை குறைவாக உள்ளதால் வண்டியில் சென்று விற்பனை செய்ய அனுமதி கோரி விவசாயிகள் சட்டமன்ற உறுப்பினரிடம் கோரிக்கை வைத்த நிலையில் மாவட்ட ஆட்சியர் அனுமதி. virudhunagar மாவட்டம் ராஜபாளையம் மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் சுமார் இருபதாயிரம் ஏக்கரில் மா விவசாயம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு அதிக அளவில் மா விளைச்சல் இருந்தாலும் விலையில்லை என விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். ராஜபாளையம் புதிய பேருந்து நிலையம் தற்காலிகமாக மாங்காய் மொத்த மார்க்கெட்டாக செயல்பட்டு வரும் நிலையில் மொத்தமாக ஏலம் எடுக்கும் வியாபாரிகள் கிலோ ஐந்து ரூபாய் முதல் பத்து ரூபாய் வரை மட்டுமே ஏலம் எடுத்ததால் விவசாயிகள் வேதனை அடைந்தனர். இந்நிலையில் ராஜபாளையம் சட்டமன்ற உறுப்பினர் தங்கபாண்டியன் தலைமையில் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் அக்ரி சங்கர் நாராயணன் மற்றும் தோட்டக்கலை துணை இயக்குநர்கள் ராதாகிருஷ்ணன், வேளாண்மை விற்பனை துணை இயக்குநர் சரஸ்வதி, தோட்டக்கலை உதவி இயக்குநர் கலைவாணி உள்ளிட்ட அதிகாரிகள், விவசாய சங்க தலைவர்கள் மற்றும் விவசாயிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு மாங்காய்களை அதிக விலைக்கு ஏலம் எடுக்க வேண்டும் என வியாபாரிகளிடம் கேட்டுக்கொண்டனர். இதையடுத்து ஐந்து ரூபாய் முதல் பதினைந்து ரூபாய் வரை ஏலம் எடுக்கப்பட்ட மாங்காய்கள் இருபது ரூபாய் முதல் நாற்பது ரூபாய் வரை ஏலம் எடுக்கப்பட்டது. இதனால் விவசாயிகள் சிறிது மகிழ்ச்சி அடைந்தனர். மேலும் விவசாயிகள் நகர்ப்பகுதிகளில் தள்ளுவண்டி மற்றும் டாடா ஏஸ் மூலமாக விற்பனை செய்ய அடையாள அட்டை வழங்கி அனுமதி வழங்கப்படும் எனவும் தெரிவித்தனர்.
சார், நீங்க டாடா ஏசி.